வந்து பாருங்க கருவாடு, இந்த கனவா கருவாடு, மற்றது திவ்யா பேரை எல்லாம் போடுற இடம் இது. சரி மோனிகா, அள வேண்டாம், அள வேண்டாம் மோனிகா, அள வேண்டாம். நான் நாளைக்கு வந்து உன்னை யாழ்ப்பாணம் கூட்டி கொண்டு வரணும் வேலோடையா, சரியா? இளநீ இப்போ கலக்கப்படுது பாருங்க. ஓகே, நீங்கள் வந்து கருவாடு தேவைன்னா இந்த கடைக்கு வாங்க. உண்மையிலே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி விதம் விதமான கருவாடை வந்து ஒரு மலையை தேவையில்லை, அப்படி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்துக்கிட்டு சில ஃபுட் சிட்டியில் இருக்கும். ஃபுட் சிட்டியில் விலை 500 ரேட் இருக்கு.
ரேட்டு கருவாடு.
2000 ரூபாய். இதெல்லாம் ஃபுட் சிட்டியில் வந்துக்கிட்டு 4850.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் கம்சிகா.
அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் எந்த இடம் கம்சி?
திருகோணேஸ்வரத்துக்கு பக்கம்.
அது பக்கத்தில் எந்த லாட்ஜ்?
சன்சைன்.
சன்சைன் லாட்ஜில் வந்து நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து 6 மணி ஆகிட்டுது. நாங்கள் நேற்று தினம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ தான் வந்து எல்லாம் குளிச்சிட்டு வெளுக்கிட்டு நிற்கிறோம். அதாவது வந்து மறுபடியும் அப்படியே அப்படியே நடந்து போயிட்டு இடங்களை பார்த்து கொண்டு சாப்பிடவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, காலம் இருந்து சாப்பிடவும் இல்லை தானே. பசியும் இல்லை ஆட்களுக்கு. ஏன்னா கம்சி பசியும் இல்லை. மற்றது வந்து கம்சிக்கும் வந்து எப்படி இருக்கு அனுபவம்? நல்லா இருக்கு. ஏன் வந்து நன்று இருக்கும் இல்லாட்டி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா நித்திரை வருது. ஐயோ.
என்ன சொன்னால் கம்சி வந்து ஸ்கூலால் டூரு போயிருந்ததானே அப்படியே வந்து சரி
ஸ்கூலால் டூர் போய் 12:30க்கு வந்து படுத்தேன் நான். அப்போ வந்து 7 மணிக்கு வலிக்கினவன் அப்படியே இங்கே வந்துட்டேன்.
அப்படியே கூட்டி கொண்டு வந்தேன். சரி வான்னு சொல்லி மற்றது அவங்களும் வந்து விடையில மோனிக்காயும் கூட்டி கொண்டு வா, மோனிக்காயும் கூட்டி கொண்டு வான்னு சொல்லி கூட்டி கொண்டு வான்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க.
மோனிகா வந்திருந்தா கன்ஃபார்ம் சக்தி எல்லாம் அடிச்சிருப்பேன்.
அப்போ வந்து மோனிகா வந்து கூட்டி கொண்டு வர இல்லாத சூழ்நிலையில் தெரிந்த வாகனங்களில் மோனிகா வரமாட்டா. இதுவும் வந்து அவங்களுடைய குடும்பம் மாதிரி எப்படி அக்காக்கள்
நல்ல நல்ல பழகின வேணாம்.
சூப்பர் ஆக்கள் உண்மையிலேயே. அவங்க இப்போ வந்து எல்லாரும் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. என்ன அவ நீ என்ன விளக்கிட்ட அப்புறம் இப்படி நாங்கள் வந்து ரோட்டுக்கு போக போகிறோம்.
ம்.
அப்புறம் ரோட்டுக்கு போயிட்டு நீ சாப்பிட்டு இந்த மாதிரி இருந்ததை வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. இங்கே வந்து இந்த இடத்துல இருக்கிறத நாங்கள் வந்து புதுசாக இருக்கும், எங்களுக்கும் புதுசாக தான். எனக்கு நான் வந்து பல நான் எனக்கு ஓகே, கம்சிக்கு புதுசு. அது வந்து இந்த இடங்களை தெரியாது நீங்களும் உங்களுக்கு பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அதான் நீங்கள் எங்களுக்கு
அது நீங்க எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஓகே. இனி நாங்கள் இப்போ வெளியில் இறங்க போகிறோம். இறங்கி என்ன மாதிரி என்றதை ஒன்றையுமே வந்து பார்த்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி உண்மையாக எங்களோட வந்திருக்கிற குடும்பம் வந்து எங்களுடைய குடும்பம் மாதிரி ஒரு அன்பான ஆட்கள், ரொம்ப சந்தோஷம். இது அம்மா தான் கோல்டன் ட்ராவலர் சர்மி.
ஓ.
சரி, ஆச்சி ஆச்சி ரெஸ்டாரண்ட்ஸ். சரி, இப்போ நாங்கள் வந்து ஆச்சி ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்திருக்கிறோம். அதாவது வந்து உள்ளே போயிட்டாங்களே, நீ இங்கே வந்து சாப்பிட்டு கொண்டு இப்படி நீ அங்கால காபார் அது எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலையும் பார்த்து கொண்டு பழுக்கிடுவோம். அது மட்டும் இல்லை, அந்த ரோட்டில் வந்து அவ்வளோ அப்படி கண்டுந்தா சூப்பராக இருக்குது, மின்னி கொண்டு கிடக்குது. ஓகே. சரி, நாங்கள் அப்படியே வந்து ஆச்சி ஹோட்டலில் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். ஆச்சி என்ற பேருக்கு தான். ஏன் சாப்பிட இல்லை நீ கம்சி?
வயிறு ஃபுல்லாயிட்டப்பா, சோடா குடிச்சு.
சோடா குடிச்சு ஃபுல்லாக ஆயிட்டுது. ஆ சரி, நாங்கள் அப்படியே சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். அதாவது வந்து மோனிகா கால் பண்ணி ஒரே அழுது கொண்டு நிற்கிறாங்க. அவங்க கால் பண்ணி காய்ச்சி கொண்டு இந்தா. ஆ அழுகுற. சரி மோனிகா, அழ வேண்டாம், அழ வேண்டாம் மோனிகா, அழ வேண்டாம். நான் நாளைக்கு வந்து உன்னை யாழ்ப்பாணம் கூட்டி கொண்டு வரணும் வேலோடையா, சரியா? சரி, நான் உன்னை யாழ்ப்பாணம் கூட்டி கொண்டு போறேனே. சரி, நீ பஸ்ஸில் வா, வா பஸ்ஸில் வா, திருவண்ணாமலை பஸ்ஸில் வா டக்குன்ட்டு. ஓய் சரி மோனிகா, நீ வா வா வா. சரி, அப்படியே நாங்கள் வெளுக்கிட்டுட்டோம். இனி எங்கே போகிறது? இருண்டுட்டுதே மிச்சத்தை நாளைக்கு நாளையான் வீடியோவில் தொடரும். ஓகே. சரி, இப்போ விடிய காலமே ஆயிட்டுது. அப்போ ஒலிம்பியாச்சு. ஒலிம்பி இப்போ எல்லாம் குளிச்சுட்டு மறுபடியும் ரெடியாக நிற்கிறோம். எந்த இடத்துக்கு போகிறேன்னு தெரியல. அதாவது வந்து நிலாவளி பீச்சா இல்லையேன்னு சொன்னால் புறாமலையா எவிடமென்று தெரியல. இந்த இதுக்குள்ள சில வழியில் கண்டிக்கு போகிறதுன்னு ஒரு பிளான் பண்ணி விசாரிச்சு கொண்டு இருந்துச்சுன்னா, ஸோ வெளியில் போனால் தான் என்ன வேணும் தெரியும். அவங்களுக்கு வெளியில் போயிட்டாங்க. இப்போ நாங்களும் இந்த ரூமை விட்டு வெளியில் போகிறதுக்கு ரெடி. ஓகே, ரெண்டு அவியல் எனக்கு கடை தண்ணி சரி வரான்னு அங்கேருந்து கொண்டு வந்தாங்க.
அதுவும் நான் குடிக்கிறதே இல்லை அந்த தண்ணி.
சரி, அப்போ நாங்கள் வந்து வெளியில் விளக்கிட்டு போயிட்டு பார்ப்போம். நல்லா இருந்தது ரூம் என்ன?
நீட்டாக இருந்தது.
நல்லா நீட்டாக இருந்தது உண்மைக்குமே. மற்றது வந்து குறைஞ்ச ரேட், அதாச்சும் வந்து இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல ரேட் கேட்காதுங்க, ரெண்டு மூணு இடத்துல கேளுங்க. கேட்டால் தான் ரூம் கூடி ஒரு குறைஞ்ச ரேட்டுக்கு வரும். அதே மாதிரி இந்த ரூம் வந்து ஓகே, நீட்டாக இருந்துச்சு. அதபடியால் ஓகே இருந்துச்சு. நான் அவங்களுக்கு வந்து சரியாக இருக்கணும் அந்த மாதிரி.
எல்லாமே இருந்தது. ஒன்று லைட்ல இருந்து சார்ஜர் பிளாக் அப்படி இப்படி எல்லாம் இருந்தது.
ஃபேன், ஏசி இல்லை, ஃபேன் தான். இல்லை, கொட்டு கொட்டு கொண்டு தான் இருந்துச்சு. இது பாருங்க, டிவிலேருந்து எல்லாமே தான் இருந்துச்சு. இது வென்றைய நாள். ஓகே, நாங்கள் வெளுக்கிட போகிறோம். வெளுக்கிட்டு வெளியில் என்ன வேண்டதை பார்த்து கொண்டு போவோமே. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ மட்டக்களப்பு போகிற ரோட்டில் வந்து நிற்கிறோம். இதில் ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குது. இதில் வந்து தான் டீ குடிச்சிட்டு போகிறதாக இறங்கி நிற்கிறோம். இதில் வந்து டீ குடிச்சிட்டு போகிறாங்க. இதில் குடிச்சிட்டு அப்படியே போக வேண்டியதான். அதே நல்ல ஒரு இடம் ஒன்று உண்மைக்குமே.
மைலோ கேட்கணும். ஓ, ஆமாம்.
ரைட், நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு போகிற காய்ச்சல் என்ன? ஓகே ஓகே, நாங்கள் வந்து இப்போ மூதூர் ரோட்டில் வந்து நிற்கிறோம். இதில் வந்து பாருங்க, கருவாடு, இந்த கனவா கருவாடு, மற்றது திவ்யா பாறை எல்லாம் போடுற இடம் இது. அதில் தான் வந்து நிற்கிறோம். இந்தா பாருங்க, இது வந்து கருவாடு போடுற இடம். இந்தா எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கே போட்டிருக்கணும் கருவாடு. இந்தா மற்றது மேலே அங்கால.
அது மேலேயோ ரெண்டு மேலே என்ன?
ம், இல்லை, அப்படியே மேலேயும்.
படைச்சிட்டாதான் எங்கட சனத்தை எல்லாத்தாலையும் ஆசீர்வதிச்சவரும்.
ஆமாம், நல்லா இருக்கேன் இடம் உண்மையிலே.
சூப்பரா இருக்கு.
அதில் எங்களை பக்கத்தில் கடை இருக்குது, கடை போயினோம். இந்த இடத்துல அப்படியே ஒவ்வொரு வகையான மீன்கள் வந்து தாராளமாக இருக்குது. பக்கத்தில் பாருங்க, ஒரு அண்ணா வந்து மீன் வந்து போட்டு கொண்டிருக்கார். அதுவும் வந்து என்னென்னு சொல்கிறது, கீரை மீன், கீரை மீன் கருவாடு காய போட்டிருக்குது. அந்த கருவாடு தான் இப்போ வந்து பார்த்து நிற்கணும்.
கீரை மீன் கருவாடு இது நல்லா இருக்கும்.
வாசத்துக்கு அப்பா
புட்டுக்கு நல்ல மணி ஏன்னா கீரை மீனின் டேஸ்ட் தான், கருவாடு டேஸ்ட் தான். கவனம் கவனம் கவனம், ரோட்டு போகிறது.
உங்கால போய் நான் பெரியம்மா காய வச்சு தான்.
இது என்ன விலை என்ன கிலோ?
1000.
கடையும் பார்த்துட்டோம் பாருங்க. ஓகே, நன்றி. வேறுங்க கடை அப்படி இருக்குது. இந்த கருவாடெல்லாம் தொங்குது வேறுங்க. எல்லா வகையான கருவாடும் இங்கே இருக்குது. இதுவும் ஒரு கடை தான், கருவாட்டு கடை.
ஐயா, இது என்ன விலை?
அது நெத்தலியா? நெத்தலி 1100 ரூபா.
இந்த முஸ்லீம் அந்த தனக்கு நெத்தலி கொஞ்சம் முடியுமா?
இங்கே பெரிய நெத்தலிடா இது.
எத்தனை கிலோ வேணும்?
இது எவ்வளோ?
எல்லாம் 1100.
இங்கே பெருசு கிடக்கா இங்கே.
அதோட பெருசு விடாது. அது என்ன விலையா?
எல்லாம் 1000.
ஒரே விலை.
1100. எவ்வளோ போடும்? அங்கே பெருசு விடாது.
இங்கே வாங்க கொஞ்சம், இங்கே வாங்க கொஞ்சம்.
இது ஓகேவா? இது
ஆ சரி.
வேற லெவலாக இருக்கும்.
இறால் இறால் நல்லா இருக்கும்.
இது நெத்தலி, இதுவும் நல்லா இருக்கும்.
இறாலும் நல்லா இருக்கும்.
அது நெத்தலி, நெத்தலி இதுவும் நல்லா இருக்கும்.
நான்
அது இறால். அது மாசு.
இப்போ கணக்கு முடிக்க பார்த்து போடுறானே
மண்ணில் இருக்கிற பிளேஸ் தானே.
யாரும் பறிக்கலாம்.
மாசம் உங்களுக்கு இதில் கொண்டு வாங்க.
இங்கே பாய்.
ஹோட்டல் இருக்கு. இது மால்டீவ்ஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்பர் 1 தானே அது. அதான் உங்களுக்கு தந்தீங்க.
மோல்டிங் பாடு பிள்ளைகள் சாப்பிட்ற டேஸ்டிங் போட்டு.
இது வந்துக்கிட்டு
சில ஃபுட் சிட்டியில் இருக்கும். அந்த ஃபுட் சிட்டியில் விலை 500 ரேட் இருக்கு.
ரேட் இருக்கு, கருவாட்டுக்கு.
2026. இதெல்லாம் ஃபுட் சிட்டியில் வந்து 4850. இன்னொரு வருஷம் இருக்கு ஐயா.
வா, இதை எடுக்க போறியா இல்லையா? 2900.
ஒன்று எடுங்க.
நான் 10, 50 ரூபா வச்சா லாபம் வச்சா ஹோல்சேல் கடை தானே, சில்லறை கடை மாதிரி இருக்கும். பொரிக்க தேவையில்ல.
சம்பல் மாதிரி.
பொரிக்க தேவையில்ல. வெங்காயம், நெல்லிக்காய், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு வரதுல கருவாடு ரெண்டு
ஆமாம்.
2 3 90 ரூபாய்க்கு கிலோ விற்கும். 10 கிலோ 15 கிலோ வாழுது.
என்ன சாப்பாடு வேற ஒன்றும் இல்லை, கருவாடு.
உங்களுக்கு 2 கிலோ.
ஆரோக்கியமான சாப்பாடு தானே.
கட்டாயம். இப்போ வைக்க வேனு கிடவில்லை. இவ்வளோ எடுக்கல, நீங்கள் வச்சுருங்க. நம்ம பார்த்துட்டு வரட்டா. அதான் பில்லுக்கு தான் போகிறோம். நாங்கள் வரத்தான் நீங்கள் பில் போடுங்க. என்ன எடுக்க போயிடும்.
ஒரு கிலோ வட்டி தருவாளா?
சும்மா.
ஒரு கட்டை.
இன்றைக்கே வேண்டி முடிக்க முடியும். 500 போடுங்க. என்ன 1500?
அப்போ வாங்குவோம்.
அது உங்களுக்கு உண்டா? ஒரு ரெண்டு காணும் தானே இதை போட்டதா?
அப்படியே போடுவோம் முழுசு.
போட்டு நான் காய பண்ணி இதான். கத்திக்கு முன்னால் நிற்கணும். அவங்க சாப்பிட்டுருக்கா, நான் மனுஷன் சாப்பிட்டேன். ஏ வாசமா சும்மா
உயிரோடு இருக்கிற வாழை, சாவாழை.
இந்த ஈரோடு. சரி.
ஏசியை போட்டு விட ஃபுல்லாக கருவாட்டு மணம் தான் மணக்கும்.
பின்னுக்கு வச்சு விடுவோம் பார்சல். ஒரு பேக்கை நான் ஒன்று எடுத்துட்டு பின்னுக்கு வைப்போம்.
ஒரு பாக்ஸில் வச்சு காட்டினாங்கன்னா
ஓ, கணக்கான சின்ன பாக்ஸை தாங்குவேன். பேக் கீழே வீட்டை வந்து வைங்க, காய வச்சுட்டு நீங்கள் அப்புறம் பேக்.
காயா அந்த
கருவாடு விதம் விதமான கருவாடுகள் இருக்குது பாருங்க.
90 ரூபா. இது என்ன நெத்தலி எத்தனை கிலோ?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ நெத்தலி இது என்ன?
2 கிலோ கனவா. அது 3 மாதத்துக்கு ஒன்று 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 ஒன்று.
1 2 3 4 5 சாமான் தானே?
அதில் 5.
இதெல்லாம்
இங்கே இங்கே வேறு வேறு இது வேறு ரெண்டாயிரம் தான் பிரிச்சு.
நெத்தலி இல்லை தானே?
நெத்தலிக்கு 2 கிலோ.
ஒன்றுக்கா போடா பில்.
எல்லாத்தையும் ஒன்றா போடையா?
இங்கே டபுள் பேக்கு போடுங்க, அதுக்கு சொப்பின்.
அப்போ மொத்தமாக போடையா?
நெத்தலி
இந்த 4 கிலோ நெத்தலி, 3 கிலோ நெத்தலி, 3 கிலோ 2 1 1 1.
3 கிலோ நெத்தலி, மாசி போத்தல் உண்டு. இதில் எல்லாத்துலேயும் 2 2 4290 ரூபாய்க்கு. இது 2160 ரூபாய்.
அண்ணா இங்கே அதுக்கு டபுள் பேக் போடுறீங்களா? டபுள் பேக்கு போட்டு பெட்டியில் போடுங்க.
பெட்டியில் அடிச்சு தாங்க.
டபுள் பேக்கு போடுங்க.
போட்டுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு விட்டீங்கடா.
சரியா?
இல்லை இல்லை, பாசிட்டிவ் செட்டில்
செட் அடிச்சு பேக்க
ஏன் ஓகே, இதை நாங்கள் இப்போ வந்து பார்சல் பண்ணுறோம்.
பில்லை அங்கே போட்டு அந்த பில்லை இங்கே அனுப்புவாங்க. அது பில் வரட்டும் முதல்
சரி, நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க. பில் செக் பண்ணணும்.
அதான் ரூல்ஸ் மிஸ்ஸா.
இங்கே இப்படி எல்லாமே நல்ல கருவாடு இல்லை என்ன? ஓகே தானே? அது வந்து கிண்ணியா ரோட் அவடத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான கருவாடை வாங்கி போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து பாரு கருவாடு இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து திருக்க கருவாடு வராது.
வியாபாரம் வராது. திருக்கவாரை கழிச்சுவாரு, திருக்கவாரை கழிச்சுவாரு.
ம், கருவாடை தானே வரேன். மற்ற அந்த திவ்யா பாறை அது
எல்லாமே இன்புட் தானே பஸ்.
இங்கே வந்து திவ்யா பாறை வந்து சும்மா ஒரு சைஸ் எவ்வளோ போகும்? ஆனால் இல்லை, முழு ஐட்டமும் இருக்குது இங்கே. எல்லா ஐட்டமும் இருக்குது.
எல்லா தேவைப்பட்ட ஐட்டங்கள் என்ன வேணும்னாலும்
அப்படியே வந்து பார்சல் பண்ணி கொண்டு போக முடியாது. ஓகே,
பலண்டு 6 கிலோ துணை எல்லாத்தையும் ஒன்று பேக் பண்ணாவே
හරි. ඕකේ හරි.
எல்லாம் ஒண்டா வைங்க, ஒண்டா வைங்க.
உள்ளுக்கு தான் பேக் பண்ண
கொண்டா வைங்க.
அது 6 மாதம் கிலோ துணை பலண்டு.
හරි. හාල් මස් කිලෝ 3යි. හරි.
அது சம்பளில் 6 இருக்கு.
ඕකේ හරි.
அடுத்து 1 கிலோ கும்பலக்கடை பக்கெட் உண்டு, தட்டா உண்டு, மடு உண்டு.
எல்லாம் வைக்கலாம் உள்ளுக்கு.
நல்லா அழகா வச்சுட்டாரு.
ஆ, பிளாஸ்டிக் கருவாட்டை பேக்கில் வைங்க, அது பாக்ஸோட தாங்க, அப்படியே போடுவோம்.
ஓ, பாக்ஸில் முன்னு வைக்கலாம்.
இந்த கையில் வராது.
யா, இது அதெல்லாம் அதை கையில், அதை கையில் தாங்க.
இது வேணாம், பாக்ஸ் ஒன்று, பாக்ஸ் ஒன்று, பாக்ஸில் கை தான்.
மற்ற பாக்ஸ் 3 பாக்ஸ்
சரி, ஓகே. நீங்கள் வந்து கருவாடு தேவைன்னா இந்த கடைக்கு வாங்க. உண்மையிலே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி விதம் விதமான கருவாடை வந்து ஒரு இடம் மலைய தேவையில்லை, அப்படி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கிண்ணியா ரோட்டில், அதாச்சும் மூதூர் போகிற ரோட், கிண்ணியா ரோட் தானே. சரிதானே என்ன பல்கடுமே சரியா? ஓகே, பாக்ஸ் ரெடி தானே? ஓகே. ஓய், வேன் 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 தான் கொஞ்சம் இது கூடத்தான். பாருங்க, இது வந்து உப்பு உப்பு பேக், உப்பும் வந்து வாங்கி கொண்டு போயிடணும். அந்த அங்கே அங்கே. சரி பாருங்க, இப்போ கருவாடு வந்து பார்சல் பண்ணியாச்சு. வாங்கி அண்ணா கொண்டு வர்றார், ஏற்றி வேனுக்கிட்ட கொண்டு வர்றார். அப்படியே வந்து பழுக்கிட சரி கருவாடு வந்து வாங்கியாச்சு. இனி இப்படியே மட்டக்களப்பு போகிற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்து கொண்டு போகிறது தான். சரி ரைட், அப்படியே நாங்கள் வந்து இளநீ குடிக்கிறக்காக நிற்கிறோம். கருவாடெல்லாம் வாங்கிட்டு பாருங்க, இளநீ பட்டி குடித்தா இளநீ நல்லா தான் இருக்கும். அதனால் இடம் தான் கதிரியெல்லாம் போட்டு நல்லா இருக்கு. இறங்கு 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 இறங்கு. இளநீ இப்போ கலக்கப்படுது பாருங்க.
விழுந்து என்ன எடுக்கு?
இளநீயும் வழுக்கணும். அது என்ன கருவாடு போட்டு போட்டு
போடுவோமா ஒரு காலம்?
அவனு
குடிச்சிட்டு கொண்டு வந்தா நான்
போட்டு கொண்டிருக்கேன்.
அப்படியே வளர்த்த அடுத்து
பாருங்க ஜூஸை. எப்படி புளி கூடிட்டோம்?
மல்லியாளி காட்டணும் இளநியோட எல்லாம் காட்டணும்னு சொன்னேன் எனக்கு.
எப்படி நல்லா இருக்கா?
இப்படி பார்க்கல நீ.
பார்த்துட்டு ஆசைப்படுவாங்க, ஐயோ பால் வர்றான் குடிக்கிறான் போயிருந்து.
அதான்.
வெள்ளை எல்லாம் அந்த நிக்கிற வீடியோல.
ஓகே, பாருங்க, நாங்கள் வந்து இளநீ கடைக்கு பின்னால் வந்து பாருங்க இப்படி இருக்கு அந்த இடம். பக்கத்தில் கடல், அப்படி உண்மையாக நல்ல சட்டப்படி இருக்குது. இப்படி இடத்துல அது நிற்கவே கொடுத்து வைக்கணும். அவ்வளோ தூரம் மணியாக இருக்குது. இந்த அதில் அங்காள் நிற்கணும் மக்கள். சரி, இப்போ இதில் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இப்படி வந்து மட்டக்களப்புன்னு சொல்ல இயலாது. இது வந்து மட்டக்களப்புன்ற ஒரு பயணம் பண்ணுறது இல்லை. இப்படி போகிற ஒரு இடங்கள்ல எங்கெங்கே நல்ல இடங்கள் இருக்கோ அங்கே நின்று உண்மையிலேயே அந்த இயற்கையிலே ஃபுல்லாக ரசித்து கொண்டு போகணுமென்ற ஒரு விருப்பம். இப்போ உடனே வந்து டூர் ஒரு இந்த கோயிலுக்கு போகிறோம் அங்கே போகிறோம்ன்றது ஒரு அந்த ஐடியா இல்லாமல் போகிற இடங்களில் எங்கே நல்ல வாய்ப்பான இடங்கள் இருக்குதோ அந்த இடத்துல நின்று ஒவ்வொன்றையும் வந்து ரசித்து கொண்டு போகணுமென்ற ஒரு அந்த ஒரு விருப்பத்தின் நிமித்தம் தான் இதில் வந்து நிற்கிறோம். ஆனால் இதில் வந்து இதுலேயே வந்து நிற்க உண்மையாக நல்ல ஒரு நல்ல சந்தோஷமாக நல்லா இருக்குது உண்மைக்கு இந்த இடம் கூடி. இனி அடுத்த கட்டம் போகிறதோட தொடர்வோம், பார்ப்போம். தொடர்ந்து பாருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நீங்களும் வந்தால் அங்கே இங்கே ஒரு இடம் மட்டும் போகாமல் இப்படி பயணிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொன்றையும் ஒரே இடம் மட்டும் போனோம்னா அதிலே ஃபுல் டைம் போயிடும்.
என்ன விளங்கல.
ஆனால் இப்படி ஒரு இடம் நின்று நின்று போகாமல் இருந்தால் இது வந்து ஒரு செம இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
அடிச்சா மிஸ் கால் வேற இல்லை.
ஓகே
ஓகே, நாங்கள் இப்போ பழைய படமும் பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். பழைய படம் ஒன்று போட சொல்லிச்சுன்னா நாளை நமதே, அதையும் பார்த்து கொண்டு நல்ல பாடல்கள் போகுது, எம்ஜிஆர்ட்ட பாட்டு அதையும் பார்த்து கொண்டு இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த ரோட்டை பாருங்கள், இந்த ரோட்டை பார்க்கவே உண்மையாக ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த சைட்டில் இந்த மலைகள் மற்ற இந்த ரோட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்க நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. மட்டக்களப்பு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே
பாஸ்டர், இதான் அந்த பாலம், ஓட்டு மாவடி மட்டக்களப்பு பாலம் இதுதான் ஓட்டு மாவடி.
மட்டக்களப்பில் வந்து அந்த கப்பல் அந்த தண்ணிக்குள்ளே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து சும்மா நின்று ஒரு ஹொப்பி அதில் குடிச்சிட்டு மறுபடியும் டவுனில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வேறு இடங்களுக்கு, அதாச்சும் வந்து வேறு இடத்துக்கு போகிறதாக இருக்கிறோம். ஏற்கனவே இந்த இடத்த நம்ம வீடியோவில் உங்களுக்கு காட்டிக்கும் பார்த்தா தெரியும். இந்தா அதில் அந்த ஜிம் செய்கிறது வந்து இந்தியாவில் ஒரு லைஃப் மாதிரி ஒன்று செய்கிறாங்க. அது மேலே முடியலை. இது ஏற்கனவே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ இதில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்களான்னு அவங்களும் வந்து அப்படி அதில் போய் கொண்டிருக்கிறாங்க நடந்து. ஓகே, பாருங்க, நடந்து போய் கொண்டிருக்கணும்.
வேக்கால குடிச்சு ஐஸ்கிரீம் பெற போகுது. இது லைவ் வரைக்கும்.
அதான் இன்னும் வேலை முடியல.
போகிறாள் அவ்வளோ பாவா. இதுக்கால குடிக்கல. அதான் பரவாயில்ல ஓரளவுக்கு. என்ன வாங்க வா. அப்பா நீ நன்றி அப்பா.
சரி ஓகே, அப்ப நான் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.